இப்போ பாண்டுக்கும் ஈக்விட்டிக்கும் நான் டிஃப்ரென்ஸ் சொல்லிட்டேன். ஒன்று வந்து நீ பிஸ்னஸ் ஓனர், ஒன்று வந்து நீ கடன் கொடுக்குற. ஹைப்ரிட் Bond பற்றியும் சொன்னேன். ஆனால் ஏன் நம்ம வந்து Bond வாங்குறது வந்து யோசிச்சு வாங்க யோசிச்சு வாங்கன்னு அவளை அடிச்சு அடிச்சு சொல்கிறேன்னா, நீ இப்போ ஒரு ஐடிசி ஷேர் வாங்குற, இல்லை கோல்டு பீஸ் வாங்குற, உனக்கு திடீர்னு பணம் வேணும், உடனே ஒன்று ஆப்பை திறந்து வித்துடு அப்படின்னா ஆப் வித்துடும்.
ம். ம். செல் குடுத்தா வித்துரும். ஆமா. முடிஞ்சுச்சு.
அதுவும் ஆமாம், லார்ஜ் கேப்னா உனக்கு ரிலையன்ஸு, கோத்தக் பேங்க் எல்லாம்னா உடனே உடனே அப்புறம் T+1 டேலாம் இப்போ வந்துருச்சு.
உடனே விக்கும் சார்.
ஸோ உடனே பணமும் வந்து வந்துடும் டப்புன்னு.
ஆ. T+0 வேற இப்ப ட்ரையல் ரன் வேற போயிட்டு இருக்கு.
கரெக்ட், பணம் உடனே வந்துடும்.
ம்.
பாண்டில் நீ போயிட்டு ஒரு ஆப்பை திறந்துட்டு செல் Bond அப்படின்னா வெயிட், ஆமாம், ஒரு மைக்ரோ கேப் வாங்குற மாதிரி.
ம். என்ன ஆகும் சார்? அதுக்கு தெரியாதே. ஓ!
சம்டைம்ஸ் நீ மைக்ரோ கேப்பில் பணம் மாட்டிக்கிச்சு சார், பணம் மாட்டிக்கிச்சு சார்னு கத்துறீங்களே.
ஆமா சார்.
ஆமாம், அது வெறும் ஒரு 20,000 rupees 5,000 rupees வாங்கினா ஐயோ ஐயோன்னு கத்துறீங்க.
ம்.
பாண்டில் 1 lakh அப்படி மாட்டிக்கிச்சுன்னா என்னதான் பண்ணணும்னு தெரியாது.
வராதா?
அதுவும் நீ ஆப்பில் போய் வாங்கிட்டேன்னா நீ யார்கிட்ட போய் பேசுவ?
ம்.
அதனால தான் ஒரு Bond broker கிட்ட வாங்கு. அவங்க வந்து அட்லீஸ்ட் யாரும் இல்லாட்டா அவனாவது வாங்கிப்பான் Bond அவன்கிட்ட திருப்பி வாபஸ்.
ஓகே. காசு தேவைன்றதுனால.
நல்ல, ஆமாம், நல்ல புரோக்கராக இருந்தாலும் உனக்கு பணம் அர்ஜென்ட் சொல்லிட்டு ஏதாவது டிஸ்கவுண்ட் பண்ணியாவது உனக்கு வாங்கிப்பான்.
ஆ. ம்.
ஏன்னா Bond மார்க்கெட் வந்து இந்தியாவில் ரொம்ப சின்னது.